Vikatan web TV நேயர்களுக்கு வணக்கம். நான் Vijay Sethupathi. இப்போ வந்து நீங்கள் வந்திருக்கிறது வந்து நான் அடுத்து நடிச்சிட்டு இருக்க ரம்மி அப்படிங்கிற படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்களோட ஐஸ்வர்யா. ஸோ ரம்மி படத்தில் வந்து விஜய் சேதுபதியோட பேரா நடிச்சிட்டு இருக்கேன். ஸோ நல்ல ஷூட்டிங்லாம் நல்ல பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு சில கேள்விகள், என் கூட நடிக்கிறாருல்ல அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ சில கேள்விகள் கேட்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ Vijay Sethupathi, உங்கள் அடுத்த படம் ரம்மி படத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்கள். ரவுத்ரம் பண்ணார் கோகுல் சார் அவருடைய படம் வந்து இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் அப்படின்னு.
இது என்னங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டைட்டில்.
நல்லா இருந்தது. ஆனால்
நிஜமாலே ஏதாவது ஆசைப்பட்டீங்களா?
நான் சினிமா வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு டைட்டில் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதையெல்லாம் மீறி கோகுல் சார் சொன்ன அந்த கதை செம்மையாக இருந்தது, செம்மையாக இருந்தது. ஸோ சில கதைகள்லாம் கேட்கும்போது கதை சூப்பராக இருக்கும்போது ஒரு கதை நல்லா இருக்குன்னு தோணும்போது அது நம்மளை மீறி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். நல்ல கதை, இது நம்ம வந்து கெடுத்துடக்கூடாது, மிஸ் இல்லை கெடுத்துடக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது கண்டிப்பாக அது வாய்ப்பு. ஆனால் நம்ம கெடுத்துடக்கூடாது ஒரு பொறுப்பு வந்துடும். ஸோ அதுக்காக வேலை செய்யணும் தோணும். ஸோ அது எனக்கு எல்லா படமும் ஞாபகம்.
லேடிஸ் ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ தாங்க ரசிகர்கள் அங்கங்கே ஏதோ முளைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே கேட்குறது என்னென்னா, யாருமே என் படம் பார்த்த யாருமே வந்து நீங்கள் வந்து ஒரு சாக்லேட் பாய் மாதிரி நடிங்க, இல்லை பால்கோவா பாய் மாதிரி நடிங்க. படம் ரொம்ப நல்லா இருந்தது, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்டாக பண்ணுங்க. என் படம் சரியோ தப்போ, அது தப்புன்னு சொல்கிறதுக்காக நீங்கள் போய் என் படத்தை பார்க்குறீங்கல்ல. ஸோ என் படத்தை பார்த்தா நான் என்னோட தப்பு சொல்கிறீங்க. முதல்ல படத்தை பார்க்க வந்தது thanks. And all the best Aishu, உங்களோட அடுத்தடுத்த கேரியர் வாழ்த்துக்கள்.
Thank you so much and wish you the same, Vijay.
Thanks Aishu.
என்னது என்னது கலாய்க்க சொல்றீங்களா? ஆத்தாடி என் தலைவங்க நீங்க வேற, நாங்க படத்துல செய்ய மாட்டோம்.
நான் செய்வேனா? நான் செய்வேனா? அதை நான் செய்வேனா?
நீங்க பாருங்க இந்த படத்துல எப்படி பேசுறேன்னு சொல்லி.
நானும் முதுல கொத்துவேன், ஆனால் மொத்தமாக தான் இருக்கும்.
அந்த டைலாக் நான் சொன்ன கேட்கவே மாட்டேன். சரி, நான் சொன்ன கேட்கவே மாட்டேன்.
ஏய், சொன்ன பில்டிங் எவ்வளோ இருக்கும்டா. சரி, தள்ளி போயிடு. நம்ம.